சஅலபா பின் அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்கின்ற ஒரு வாலிப சஹாபி, அவருடைய வயது 16 வயது உள்ள ஒரு வாலிப ஒரு சஹாபி தான் அவர். கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு பெரும்பாலும் கூட இருப்பார். ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு கூட இருந்த அந்த சஅலபா பின் அப்துர் ரஹ்மான் என்கின்ற அந்த வாலிப சஹாபி, அல்லாஹ்வுடைய ரசூலே, நான் என்னுடைய வீட்டுக்கு சென்று வருகிறேன் நாயகமே என்று போனவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அனுமதியோடு அவருடைய இல்லத்தை நோக்கி செல்கின்றார். ஹதீஸிலே அறிவிக்கின்றார்கள் சகோதரர்களே, சில தப்சீர்களிலும் இந்த வரலாறு சொல்லப்படுகின்றது. அதே போன்று வரலாற்று கிரந்தங்களிலும் பதிவு செய்யப்படுகின்றது. ஹில்யத்துல் அவுலியா என்ற வரலாற்று கிரந்தத்திலும் இந்த வரலாற்றையும் பதிவு செய்திருக்கின்றார்கள். இந்த வாலிப சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அனுமதியோடு வீடு செல்கின்றவர் மதீனாவுடைய வாசலினால் ஒவ்வொரு வாசலாக கடந்து செல்கின்றார். வீதியால் அவர் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு சஹாபியுடைய வீட்டை கடந்து செல்கிறார். அந்த சஹாபியுடைய வீட்டிலே ஒரு பெண்மணி குளித்துக் கொண்டிருக்கின்றார். தற்செயலாக இவரும் போகின்ற நேரம் அங்கே மறைக்கப்பட்டிருந்த சீலை விழுந்து இந்த வாலிப சஹாபி அந்த பெண்மணி குளிப்பதை தற்செயலாக பார்த்து விடுகிறார். யோசிக்குகின்றார், நாம் அல்லாஹ்வுடைய ரசூலோடு இருந்து விட்டு வந்த நாம் ஹராமான காட்சிகளை கண்டுவிட்டதே என்று பயந்து அவர் அழுது புலம்பி அப்படியே காட்டு வனங்களை நோக்கி அவர் நடந்து சென்று விட்டார். அவ்வளவு பயம். வயது 16 தான். ஆனால் அவருக்கு எப்படி ஒரு பயம், அல்லாஹ்வுடைய பயம். அவர் யோசித்தார், நாம் அல்லாஹ்வுடைய ரசூலோடு கூட இருக்கின்றோம், என்னுடைய கண்கள் ஹராமான காட்சியை கண்டுவிட்டது, இதனால் என்னென்ன பாரதூரம் ஏற்படுமோ என்று பயந்து போனார். அல்லாஹ்வுடைய குர்ஆன் வசனம் இறங்கி விடுமோ என்றும் பயந்து போனார். சகோதரர்களே, பெரியோர்களே, போன சஹாபிய காணல்ல. ஏனென்றால் அவர் பல நாட்கள் பிந்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இல்லாமல் இருக்க மாட்டார். ஒரு நாளாகியது, 3 நாளாகிவிட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட கேட்கிறாங்க, எங்கே சஅலபா பின் அப்துர் ரஹ்மான் நம்மளோடு தானே இருப்பார், எங்கே அவர்? நாட்கள் நகர்கின்றன சகோதரர்களே. எந்த அளவுக்கு என்றால் 40 நாட்களாக ஆகின்றது இந்த சஹாபியை காணல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப இந்த சஹாபியை நினைத்து கவலைப்பட்டார்கள். எங்கே போயிருப்பார் என்று கவலைப்பட்டார்கள். ஏனென்றால் அப்படியான ஒரு காலம் அது, காபிர்களுடைய தொல்லைகள் நிறைந்த காலம். ஏதாவது அவருக்கு அசம்பாவிதம் நடந்து விட்டதா என்று கவலைப்பட்டார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சில சஹாபாக்கள் அழைத்து இவரை தேடிவிட்டு வாருங்கள் என்று அனுப்பினார்கள். சஹாபாக்கள் தேடி போகின்றார்கள். சகோதரர்களே, மதீனாவுல எந்த வாசல்லையும் அவரை காணல்ல. இனி தேடுவதென்றால் காட்டு வனங்களுக்கு சென்றுதான் அவரை தேட வேண்டும் என்று இந்த சஹாபாக்கள் காட்டு வனங்களை நோக்கி தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். அங்கே காட்டிலே ஆடு மேய்க்கக்கூடிய ஒரு இளைஞன் ஆடுகளை மேய்த்து விட்டு ஒரு மரத்துக்கு கீழே இளைப்பாறிக் கொண்டிருக்கின்றார். ஒரு சஹாபி ஓடி போய், இன்ன தோற்றத்துள்ள இன்ன வயதுள்ள எங்களுடைய ஒரு நபித்தோழரை காணவில்லை, நீர் கண்டீரா என்று கேட்டார். ஆம், நீங்க சொல்லுகின்ற அதே மனிதர், அதே அந்த வாலிபன் வந்திருக்கின்றார். வந்ததிலிருந்து ஒரு மலையடிவாரத்திலே அழுது கொண்டே இருக்கின்றார். அந்த ஆடை மேய்க்கிற ஆட்டு இளைஞன் சொல்லுகின்றார், அவர்களை பார்த்த பரிதாபத்திலே என்னுடைய ஆடுகளில் கலந்த பால்ல ஒரு டம்ளரை கொண்டு போய் நான் குடிக்கிறதுக்கு கொடுப்பேன். குடிக்கிறதுக்கு வாய் எடுப்பார், குடிக்க மாட்டார். ஏன் என்று தெரியவில்லை, திரும்ப அழுகிறார், குடிக்கிறார் இல்லை என்று அந்த ஆட்டு இளைஞனும் சொல்லுகின்றார். சஹாபாக்கள் ஆர்வத்தோட கேட்கிறாங்க, சஹாபி இருக்கின்ற இடத்தை காட்டுங்கள் என்று. அவர் கூட்டிக் கொண்டு சென்றார். போற வழியிலேயே சத்தம் கேட்கின்றது. சகோதரர்களே, யாரப்பே என்னை மன்னித்து விடு, என்னை மன்னித்து விடு. அஸ்தகுபிருல்லாஹல் அலீம், அஸ்தகுபிருல்லாஹல் அலீம், அஸ்தகுஃபிருல்லாஹல் அலீம் என்று இஸ்திக்பார் செய்து அல்லாஹ்விடத்திலே பாவப்பிழை பொறுக்க தேடுகின்றார். அழுகின்ற சத்தம், அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்கின்ற சத்தம் இந்த சஹாபாக்களுக்கு கேட்கின்றது. ஓடி போகின்றார்கள் சஹாபாக்கள். யா சஅலபா பின் அப்துர் ரஹ்மான், என்ன நடந்தது உங்களுக்கு, ஏன் இப்படி ஆகிவிட்டீர்கள்? பார்த்தவுடனே சஹாபாக்கள் கவலைப்பட்டார்கள். மெலிந்து கருத்து கடும் மோசமான ஒரு நிலையில் அவர் இருக்கிறார். வாருங்கள் சஅலபா பின் அப்துர் ரஹ்மான், மதீனா போவோம், அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை காத்துக் கொண்டிருக்கிறார்கள், வாருங்கள் சஅலபா பின் அப்துர் ரஹ்மான். அவர் சொன்னார், நான் வரவே மாட்டேன், இனிமேல் நான் வரமாட்டேன், நான் ஒரு பாவி, ஹராத்தை செய்தவன், ஹராத்தை பார்த்தவன் என்று தேமி தேமி அழுகிறார். சகோதரர்களே, கண்ணியமானவர்களே, சஹாபாக்கள் கேட்டாங்க, அப்படி என்னதான் நீ பாவம் செய்தாய்? அவர் தற்செயலாக பார்த்த விடயத்தை சஹாபாக்கள்கிட்ட சொல்றார். எவ்வளவோ சஹாபாக்கள் அழைத்து பார்த்தார்கள், அவர் வருவதாகவே இல்லை. கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தோழர் வருவார் என்ற ஆவலோடு மதீனத்து வாசல் முன்றலிலே எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் போன சஹாபாக்கள் தான் திரும்பி வாராங்க. கேட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எங்கே என்னுடைய தோழர் சஅலபா பின் அப்துர் ரஹ்மான்? உடனே சஹாபாக்கள் நடந்த விடயத்தை சொல்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கின்ற நேரம் சகோதரர்களே, அது இரவு நேரம். கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னை இப்பொழுதே அந்த இடத்துக்கு கூட்டிச் செல்ல வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபி இருக்கிற இடத்துக்கு போறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவரை தொட முற்படுகின்றார்கள். சொன்னார் அந்த சஹாபி, கிட்ட வராதீங்க யா ரசூலல்லாஹ், கிட்ட வராதீங்க நாயகமே, நான் ஒரு பாவி யா ரசூலல்லாஹ், நான் ஒரு பாவி யா ரசூலல்லாஹ் என்று அழுகிறார். சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலையோடு கேட்டார்கள், அப்படி என்னதான் நீ பாவம் செய்தாய்? நடந்த விடயத்தை சொல்கின்றார். சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவருக்காக துஆ செய்கின்றார்கள். அவர் சொன்னார், அல்லாஹ்வுடைய ரசூலே, என்னுடைய உடம்பிலே ஒவ்வொன்றாக எறும்புகள் மேய்வதை போன்ற ஒரு நோவு ஏற்படுகிறது யா ரசூலல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உன்னுடைய பாவத்தை நீ உணர்ந்து நீ அல்லாஹ்வுடைய பயத்தினால் நீ தௌபா செய்தாயே, அல்லாஹ் உன்னை ஏற்றுக்கொள்ளப் போகிறார், உனக்கு மரணம் வரப்போகிறது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லிவிட்டு கலிமாவை சொல்லிக் கொடுக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ்.
லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லி கொடுக்கிறாங்க கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கலிமாவோடு அந்த சஹாபி மரணித்து விட்டார் சகோதரர்களே. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். கண்ணியமானவர்களே, சகோதரர்களே, பாருங்கள், அந்த சஹாபி அவர் தற்செயலாக நடந்த விடயம்தான். சில பேர்கள் நாம தானே 25 வயசு, நம்மளுக்கு இப்பதான 30 வயசு, எனக்கு இன்னும் வயசு இருக்கு, நான் தௌபா செய்யறதுக்கு தொழுகிறதுக்கு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோமே. 16 வயசு தான் அந்த சஹாபிக்கு சகோதரர்களே. கொஞ்சம் யோசித்து பாருங்கள்.